குண்டலினி பத்தின ஒரு சுருக்கமான பார்வை இது. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது ஏதோ மர்ம சக்தியை எழுப்புற விஷயம்லாம் கிடையாது. சொல்லப்போனா குண்டலினிங்கிறது நம்ம முதுகுத்தண்டோட அடியில உறங்கிட்டு இருக்கிற ஒரு பிரபஞ்ச ஆற்றல். இதோட நோக்கம் சூப்பர் பவர்ஸ் வாங்குறது இல்ல, நம்மள அறியாமல் இருந்தும் துன்பத்தில இருந்தும் விடுவிச்சு ஒரு முழுமையான ஆனந்த நிலையில வாழ வைக்கிறது தான். சரி, இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மூணு முக்கிய விஷயங்களை பார்ப்போம். முதலாவதா, நம்மளோட அடித்தளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய ஆற்றலை தாங்கணும்னா நம்ம உடம்பும் மனசும் ஒரு திடமான பாத்திரம் மாதிரி இருக்கணும் இல்லையா? இதுக்கு ஒழுக்கமான வாழ்க்கை முறை அவசியம். ஏன்னா தப்பான எண்ணங்கள் நம்ம நரம்பு மண்டலத்தை பலவீனமாக்கும். ஆனா ஒழுக்கம் அதை அமைதிப்படுத்தி அந்த எனர்ஜியை தாங்குற அளவுக்கு நம்மள வலிமையாக்கும். ரெண்டாவதா, மனசு தான் இங்க பெரிய போர்க்களம். ஆனா பயப்படாதீங்க, இத கையால ரெண்டு கருவிகள் இருக்கு. ஒன்னு மந்திரம். இது வெறும் வார்த்தைகள் இல்ல, குண்டலினி சக்தியோட உயிருள்ள அதிர்வு. இது சிதறிப்போன மனச ஒருமுகப்படுத்த உதவும். இன்னொன்னு சாட்சி உணர்வு. அதாவது உங்க எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நீங்க ஒரு பார்வையாளரா நின்னு பார்க்கணும், அதுல போய் சிக்கிக்க கூடாது. கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், சரணடைங்க, கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்க இந்த சக்திய ஜோர் கட்டாயமா மேல தள்ளவே முடியாது. உண்மையான பயிற்சிங்கிறது அந்த ஆற்றலோட ஞானத்துக்கு முழுசா சரணடைகிறது தான். இன்டர்நெட்ல அஞ்சே நிமிஷத்துல குண்டலினியை எழுப்பலான்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஆபத்து. ஒரு சரியான குருவோட வழிகாட்டுதல் இந்த பயணத்தை பாதுகாப்பானதாக்கும். மொத்தத்துல குண்டலினிங்கிறது சக்தியை கட்டாயப்படுத்தி எழுப்புறது இல்ல, அந்த சக்தி பாதுகாப்பா பயணிக்க நம்மளையே ஒரு சரியான பாத்திரமா மாத்திக்கிறது தான்.